இப்படி பிரிக்கண்ட அடையெல்லாம் மெத்தியல் இருக்கும்.
No, Mommy is stepping on the white finger.
Good job,
Canada bus.
What a mess here.
மெஸ்ஸியா?
What is mess?
Baby shark.
Baby shark? You sing the baby shark. Can you sing, Jashwini?
Please.
Please. You sing it. Can you sing?
Mommy shark. Mommy shark. Mommy shark. Mommy shark.
Clownfish.
இந்த ஓட்டை பாருங்க, வடிவா இருக்கு.
Yeah.
Clownfish.
Clownfish. Baby shark, baby shark, baby shark.
Grandma shark do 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 do, grandma shark. அதை படிக்கல grandma.
Grandma shark, grandma shark.
Grandpa.
Grandma shark, grandma shark.
Turn பண்ணுறது கஷ்டமே, பின்னு வர தெரியாது. இவங்க கிழங்கு அடிச்சு விட்ட மாதிரி வீடுகள் எல்லாம் புதுசு புதுசாக கட்டியிருக்கிறோம். இப்போதான் கட்டியிருக்கேன்.
எங்கட வீட்டுக்கு, சி வீட்டுக்கிட்டன்ற என் வேலை இடத்துக்கிட்ட அந்த ஷீன் பாப் அப் ஷாப் வந்து திறந்துருக்குது. அப்போ அதுக்கு போனாங்க. காய்ஸ் இந்த உடுப்புகள் நிறைய, அந்த ஜாக்கெட்டுகள், நல்ல நல்ல ஃப்ளீஸ் டாப் எல்லாம் போட்டிருக்காங்க. கேர்ள்ஸு குறைவு. நல்ல கொட்டன்.
இந்த பில்டிங்களை பாருங்க, இதெல்லாம் புதுசாக கட்டின பில்டிங்.
How do you laugh?
இங்கால பக்கம் ஃபுட் ஃபேஷன், அங்கால பக்கம் ஃபார்மசி. இப்போ வால்மார்ட்டுக்கிட்ட வந்துட்டோம்.
Bumpy, bumpy. அங்கால ஒரு நான் கார்டன் சென்டர் போகணும். கார்டன் சென்டர் வந்து I'll give you it.
இப்போ எங்கே இருக்கிறீங்க?
Mom, call it that and No, go jumping on the bed.
Ah.
Where we going, Lakshan?
Toy.
Toy இல்ல. What's the name of the store?
ஒரு வண்டியில் எடுத்தாச்சு, இப்போ தள்ளி கொண்டு போகிறேன். இப்போ கார்டன் சென்டர் வந்துட்டுது. அங்கே மண்ணெல்லாம் வந்துட்டு இப்போ போய் பார்க்க போகிறோம். உள்ளுக்கும் பூக்கன்று இருக்கும். சரிங்களா? கார்டன் சென்டர் எப்படியெல்லாம் பூ இருக்குன்னு பாருங்க. இனி எல்லா வீட்லேயும் அலங்காரம் தான். நல்ல வடிவான பூ. இதை சொல்ல ஜெரானியம் உண்டு. இது வந்து மார்கழி வரையும் நிற்கும். இதில் கன கலர்ஸ் இருக்குது. இது சின்ன செவ்வந்தி. ஜெரானியம் பாருங்க.
வடிவா இருக்கு என்ன?
ஓ, கொத்தூர் ஜெரானியம்.
ஓ, பியூட்டிஃபுல்லா இருக்கு.
யா.
$10.
டிசம்பர் வரையும் இருக்கும்.
வேண்டுட்டே.
யா, ஆனால் கட் பண்ணி கட் பண்ணி விட்டா பூக்கும்.
என்ன சிரிப்பு?
இந்த $10, 10.98. இது ரோசஸ். இங்கே ஹேர்ப்ஸ் எல்லாம் வந்திருக்கு. நான் ஹேர்ப் வேண்ட போகிறேன்.
மாமி.
ரோஸ்மெரி என்ன விலை? இந்த ரோஸ்மெரி இருக்க வேண்டும் ஒன்று.
நல்லா இருக்குது.
It's wait வர. என்னடா சிரிக்கிற? டேய். வாம்புடு குட்டி, எங்கட வாம்புடு குட்டி, என்னடா சிரிக்கிற? What are you doing? What are you doing?
Phone please. இருங்க.
இப்போ எல்லாரும் இப்போ எங்களோட வீட்டுக்கு போடுவினோம். எல்லாற்ற வீடு வழியும் இந்த பூக்கண்டெல்லாம் போயிருக்கு. இங்கே பாருங்க அலரி மரத்தை. ஓ வாவ், அலரி பூ $39. அப்பா, $39.98. இந்த அலரி மரம் இங்கே பாருங்க, அலரி பூ. ஊரில் சும்மா இருக்கும். இதில் இது பர்பிள் கலர். இங்கே இது வந்து ஸ்ட்ராபெரி. இங்கே ஸ்ட்ராபெரி என்ன விலை? Strawberry 15.98. Strawberry 15.98. இங்கே rose 17.98. Roses. I want to buy this tomato. என்ன ப்ரைஸ் தெரியல, எடுப்போம். வாரம் வந்து cabbage.
I am done.
Mama, are you done?
Yeah, I done. I am coming with you. சாடிகள் பாருங்கோ, வால்மார்ட்டில் சாடியெல்லாம் விற்கிது. 9.99. இப்போ வால்மார்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். 300ஆ?
கம்ஃபர்டபுளாக இருக்குது. Sit down, Jashini. ஆமாம், இங்கே தான், அங்கே இங்கே இங்கே.
இங்கே குப்பை விராண்டி. இது கார்டன் சென்டர் சைட்.